உறவுகளே, இப்ப எங்க இருக்கிறோம்னா குருப்பாக்கான் ஃபார்ம்ல இருக்கிறோம். குருப்பாக்கான் பட்டி. இப்ப எங்க வந்திருக்கோம்னா கோடைக்கால கொண்டாட்டம். கோடைக்கால கொண்டாட்டத்தை கொண்டாட வந்திருக்கிறோம். அங்க பாருங்க, அவர் தர்காக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாரு பாருங்க, தலையில துண்டு போட்டு பாத்துக்கிறீங்க. ஓகே, கருணாநிதி தான் பேரு, இப்ப கபில் தேவா மாறிட்டாரு. ஏன் இவர் தான் இப்ராஹிம் பாய், காதல் மன்னன், துபாய்க்கே காதல் மன்னன். பாருங்க, லைவா பாத்துக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் எல்லாம் அழகான கில்லி சாப்பாடை சாப்பிட்டு இருக்காங்க. கில்லி சாப்பாடு எப்படிமா இருக்கு?
Super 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 super
நல்லா இருக்கா? ஆ, கில்லி கில்லி அள்ளி அள்ளி கொடுக்குறாரா சாப்பாடா?
super super
ஓ, நூறு ரூபா காசை கொடுத்துட்டாருங்க. பாருங்க பாருங்க பாருங்க, எப்படிங்க இருக்கு கில்லி சாப்பாடு? பாய் துபாய் மைந்தன், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
டேஸ்ட்னா கில்லி கில்லி கில்லி, டேஸ்ட்னா கில்லி தான்.
ஆ ஆ அள்ளி அள்ளி கொடுக்குறாரு பாருங்க. பாருங்க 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 பாருங்கம்மா பாருங்க. எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்தவர் இவர் தான்மா, ராமநாதபுரம் மன்னர். சிக்கனு இந்த இருந்தாலும் ஒரு ஆள் இருக்கா பாருங்க, பெண்களின் காவலன். ஆ, இப்ராஹிம் கை காட்டுங்க. எல்லாரும் நல்ல மாதிரியா பிரியாணி சாப்பிட்டுக்கிறாங்க. கோடை கால கொண்டாட்டத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கோடை வெயில கொண்டாடுறது நம்ம பச்சைமண் பாசற குரூப்பு மட்டும்தான். ஓகே, நான் வெறும் குளிர், செம்ம குளிரா இருக்கு. அப்படிதான் இருக்குங்க, அவ்வளவு குளிரா இருக்கு. சரியான குளிரா இருக்கா? ஆ, நான் குளிரு. இந்த பாருங்க நடுக்குது. இவர் இடுப்புல கையை வச்சுட்டாரு பாஸ்கரண்ணா, அவ்வளவு நடுக்கையா இருக்கு. இந்த பாருங்க, இவர் ஒரு காதலன் அண்ணன் பாஸ்கரன் பையன் தானே, சரி பேரிச்சம்பழம் பக்கத்தில் நிக்கிறாப்ல. ஓகே, வா சாப்பிடுங்க. ஆ, வாங்கிங்களா? பாருங்க, யாரா இருக்கலாம். பேரிச்சம்பழம் வேணும், காலுக்கு அடியிலையும் தலைக்கு அடியிலையும் இடுப்புக்கு அடியிலையும் கிடக்குமா. வாங்கம்மா, வாங்க வாங்க. என்ன பெரியம்மா எங்க அங்கிட்டு போற? பாஞ்சிராதா? எதை எடுத்தாலும் ஒரு ரூபாம்மா, ஒரு ரூபா. யார் தோல் தோடு மாட்டி விடுறீங்களா? முடிஞ்சு என்னம்மா பேச நல்லா இருக்கிறியா? பேசு. தம்பி தம்பியா? தம்பி வரலையா? அழகான கொண்டாட்டம். குர்பாக்கான் ஃபார்ம் பூமாப்பட்டி விட அருமையான இது. அழகா குளித்தோம், ஃபார்மில் தண்ணியை திறந்து குளித்தோம். அழகான பிரியாணி, வாங்க சாப்பிடலாம். ஏன்னா குளிர் எப்படி இருக்கு?
வாயால சாப்பிட்டு மனசார வாழ்த்திட்டு போங்க.
ஆமா, பாக்க பார்த்துட்டு லைக்கை போட்டு போங்க, மணியை ஆட்டி விட்டு போங்க.
பெல் அடிங்க.
இவதான் காக்கா, அதிரே காக்கா, பெண்களின் காவலன். இந்த ஒருத்தர் இருக்கிறா பாருங்க, மோசமான ஆளுங்க. மதுரை மன்னர், திருமங்கலம், ஒரு டிக்டாக் ஹீரோ.
மதுரை மன்ன திருமங்கலம், திருமங்கலத்தின் ராஜா, திருமங்கலத்தின் ராஜா,
என்ன போட்டார் பத்தியெல்லாம் ஹீரோன்னு அங்கதான் நிக்கிறாரு இவரு.
வாங்க வாங்க, எங்க
வாங்க எல்லாரும் குளிக்கலாம் வாங்க.
குரூப்புக்குள்ள வாங்க.
அக்கா தங்கச்ச பாருங்க, அக்கா தங்கச்ச பாருங்க, தாத்தாவை பாருங்க,
வந்து குளிக்கிறத பாருங்க, அக்கா தங்கச்சியை பாருங்க. ஆமா சாப்பிட்றாரு பாருங்க மைதி பாய்.
பாட்டிய பாருங்க,
ஏ காட்டுங்க. அப்பத்தாவை பாருங்க.
அப்புச்ச பாருங்க.
இவ்வளோ குளிர்லையும் அதுக்கு வேக்குதுமா. பாய் பாய் எப்படி இருக்கியா? ஏன் ரொம்ப லேட்டு?
ரொம்ப லேட்டு, டூட்டி போயிருந்தேன்.
அப்படியே வாழைத்தோட்டத்தில் ஒரு ஆட்டத்தை போடுங்க. வாழைத்தோட்டத்தில் நாங்கள் மாங்கால பறிச்சிட்டீங்களா?
போங்க போங்க போங்க. இல்ல நான் வரையில, நான் எதுவுமே தொடக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம். இல்லை இப்போ இப்போ போகும்போது தொட்டுட்டு போங்க, தொட்டுட்டு போங்க, பறிச்சுட்டு போயிடாதீங்க.
போகும்போது
என்னடி முனியம்மா உன் கண்ணுல
மா துபாய் மைந்தான் எப்படி இருக்கியா?
இது நான்.
நல்லா இருக்கியாளா? சாப்பிட்டீங்களா? Okay okay okay. இது ராமநாதத்து காக்கா ஊழ பார்த்துங்க, பெரிய பட்டினம். வாங்க வாங்க. பூமாப்பட்டி எல்லாம் இது வந்து புர்பகான் பட்டி. அருமையாக இருக்கு. அருமையான குளியல் போட்டாச்சு. தொட்டியில் அப்படியே ஜில்லு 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 ஜில்லுன்னு குளியல் போட்டு நிற்கிது. இப்போ நஜிபதியே கொய்த்து எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? ஆ இந்த கோழியை பொறிச்சது இவர் தான்மா,
கரெக்டா நம்ம பொறிக்கலாமா?
நாகப்பட்டினம் ஹீரோ.